S I R படிவம் நிரப்பும் பணிக்கு திமுகவினர் அனுமதி பெற்றுதான் செல்கின்றனர். திருச்சியில் அமைச்சர் கே என் நேரு பேட்டி. ஊரக வளர்ச்சித்துறை சார்பில் தொண்ணூத்தி ஏழு புள்ளி பூஜ்ஜியம் நான்கு லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள ஏழு பணிகள் திறப்பு விழா இன்று திருச்சி ஸ்ரீரங்கம் தொகுதி திருச்செந்துறை பகுதியில் நடந்தது. இவ்விழாவில் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு கலந்து கொண்டு பணிகளை திறந்து வைத்தார். தொடர்ந்து அமைச்சர் கே என் நேரு பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இவ்விழாவில் ஸ்ரீரங்கம் சட்டமன்ற உறுப்பினர் பழனி ஆண்டி, மாவட்ட ஆட்சியர் சரவணன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். பிஎல்ஓ என்பது அரசு அலுவலர், பிஎல்ஏ டூ என்பவர் அரசாங்கத்தால் தேர்தல் ஆணையத்தால் கையெழுத்து போட்டு அதிகாரம் கொடுத்துள்ளனர். ஒரு நாளைக்கு ஐம்பது ஓட்டு சேர்க்கலாம் என அதிகாரம் கொடுத்துள்ளனர். திமுக மட்டும் இல்லை, யார் வேண்டுமானாலும் அனுமதி பெற்றுக்கொண்டு S I R படிவம் நிரப்பும் அதிகாரியுடன் செல்லலாம். யாருக்கு ஓட்டு போட வேண்டும் என திமுகவினர் கூறவில்லை. அதிமுகவினரும் வருகிறேன் என்று கூறினார்கள். வாருங்கள் என்றுதான் கூறினோம். எவ்வளவு மழை வந்தாலும் அதனை எதிர்கொள்ளும் வகையில் அரசு அதிகாரிகள் தயாராக இருக்க முதலமைச்சர் அறிவுறுத்தியிருக்கிறார். காவிரி புதிய பாலம் கட்டுமான பணி அடுத்த மாதத்தில் முடிவடைந்துவிடும். அதிமுக பாஜக சேர்ந்து இருந்திருந்தால் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் இருபத்தி ஐந்து தொகுதிகளை வெற்றி பெற்று இருப்போம் என்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் பேசியது குறித்த கேள்விக்கு அதிமுக பாஜக சேர்ந்து அவர்கள் வாக்கை கூட்டி பாருங்கள், இருபத்தி ஐந்து தொகுதிகள் எப்படி வர முடியும், அது மக்கள் தான் தீர்மானிக்க வேண்டும் என தெரிவித்தார்.
கலெக்டர் கூப்பிடு சார். க எஸ்ஏ பிஎல்ஓ வந்து பிஎல்ஓங்கிறது அரசு அலுவலர், பிஎல்ஏ டூங்கிறது அரசாங்கத்தால் தேர்தல் ஆணையத்தால் கையொப்பமிட்டு பிஎல்ஏ டூ அவங்களுக்கு அதிகாரம் கொடுத்துருக்காங்க. ஒரு நாளைக்கு ஐம்பது ஓட்டு சேர்க்கலான்னு அதிகாரம் கொடுத்துருக்காங்க. அவங்க தான் கூட போகிறாங்க. திமுகன்னு இல்லை, யார் இருந்தாலும் அந்த பிஎல்ஏ டூ போட்டு அரசில் தேர்தல் ஆணையத்தில் அனுமதி பெற்று அவங்க கூட போகலாம். இதில் ஒன்றும் இல்லை. நாங்கள் போய் என்ன செய்ய போகிறோம்? நாங்கள் போய் உங்களுக்கு ஓட்டு போட்டு இவருக்கு போடாத நான் சொல்கிறோம். நாங்கள் எல்லா உறுப்பினருக்கும் ஓட்டு சேர்க்கணும், எல்லா ஆளுங்களும் அப்படிங்கிறதுக்காக தான் போகிறாங்க. அவங்க எங்களோட நீங்களும் வரேன்னாங்க, வாங்க, எங்களுக்கு ஒன்றும் ஆட்சேபம் இல்லைன்னு சொன்னோம். அதான்
இப்போ கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு வந்து மழை அதிகமாக பொழியும்னு சொல்லியிருக்காங்க. எந்த அளவுக்கு நம்ம தயார் நிலையில இருக்கோம்?
ஒன்றும் அதெல்லாம் ஒன்றும் இல்லை. எந்த எந்த மழை வந்தாலும் அதை எதிர்கொள்ளக்கூடிய அளவிற்கு அரசு அதிகாரிகளும் சரி, அரசும் சரி, முதலமைச்சரும் தகுந்த திட்டங்களை தீட்டியிருக்கிறார். அவனுக்கு அறிவுரை சொல்லியிருக்கிறார். நடப்பு அது நல்லா நடந்துக்குது.
இந்த காவிரி புதிய புதிய பாலம் எந்த அளவுக்கு பணியை முடிஞ்சிருக்கு?
முடிய போகுது, இன்னும் முடிய போகுது, அடுத்த மாதம் முடிஞ்சிடும்.
மழை காலம் ஆரம்பிச்சு.
முடிஞ்சு காவிரி பாலம்
இல்லை, அதை கண்டிச்சு மக்கள் ஒரு போராட்டம் வேற பண்ணாங்க சார். இடம் வந்து
அதெல்லாம் கொடுக்க சொல்கிறேன் சார். அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், இடம்லாம் கொடுத்துருவோம் சார்.
ஆனால் கடந்த பாஜக அதிமுக தனித்தனியா இருந்ததுனால தான் பாராளுமன்ற தொகுதியில வந்து தேர்தலில் ஜெயிக்க முடியல. சேர்ந்திருந்தா இருபத்தைந்து பாராளுமன்ற தொகுதிகளை வெற்றி பெற்றிருப்போம் நயினார்.
அது சே சேர்ந்து தான் அவங்களுடைய ஓட்டை கூட்டி பாருங்களேன், எவ்வளோ வராங்கன்னா இருபத்தஞ்சி இடத்துல எங்கேருந்து வர முடியும்? எல்லாம் பார்ப்போம் சார். அது மக்கள் பார்த்து முடிவு செய்யுது.